வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் இப்போ nandavanam த்தில் இருந்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்த உடனே ஒரு நம்முடைய PAMARAN news சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கேள்வி ஞாபகம் வந்தது. நேரடியாக டெமோவாக நான் எனக்கு காட்ட முடியாத ஏற்கனவே நான் செய்து வைத்திருந்த ஒரு அந்த நிகழ்வு மூலிமா உங்களுக்கு அந்த வீடியோ மூலிமா அந்த குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் நம்ம கேட்ட கேள்விக்கு பதிலாக நான் சொல்கிறேன். அவர் கேட்ட கேள்வி இதுதான். நான் பலமுறை grafting அடிநீரத்தில் பண்ணேன், ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் தோல்வியை தான் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிராசையாக அவர் அவங்க சொல்லியிருந்தாங்க. நிராசை அடைய தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம விழும்போது தான் எழ முடியும். நீங்கள் செய்த தவறுகள் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் குறிப்பாக கவனிச்சிங்கன்னு சொன்னால் அது எளிமையாக வந்து அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வெற்றியை நோக்கி நீங்கள் நகர முடியும். உங்களுடைய தவறுகள் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் திருத்திக்க பார்த்தீங்கன்னா அழகான முறையில் வெற்றி இலக்கை நோக்கி நம்ம போக முடியும். அடுத்தது குறிப்பாக உலகாயுத இந்த வாழ்க்கையில் ஒரு முறை நம்ம நடந்து கொண்டாலும், ஒரு மாதிரியாக நம்ம நடந்து கொண்டாலும், ஆனால் இந்த இயற்கை சூழ்ந்த இந்த உலகில் இயற்கையை புரிஞ்சு கொள்வது ரொம்ப ரொம்ப சிரமமானது. அது கொஞ்சம் அதோட நம்ம நேசமாக பழக ஆரம்பிச்சோம்னு சொன்னால் நம்ம கூட அது ரொம்ப இணக்கமான முறையிலே நம்மளோட வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். அது தெரிஞ்சிடும், நாம் அதனுடைய நண்பர்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். அதே நம்ம ரொம்ப இணக்கமான முறையில் நம்மளோட ஒத்துழைப்போட நம்முடைய நண்பர், நம்முடைய தந்தை, நம்முடைய சகோதரன் அல்லது நம்முடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு உறவுக்குள்ளே அந்த இயற்கையும் அந்த தாவரமும் வந்துடும். நம்ம வந்து புரிஞ்சுட்டு நம்மோட அது இணக்கமாக இருக்கும். இதுதான் சொல்ல வர்றது. அதனால் தவறுகள் இயற்கையை சூழ்ந்து இந்த உலகில் இயற்கை சம்பந்தமான சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள அந்த புரிந்துணர்வில் வந்து ஏற்படுற தவறுகள் வந்து நம்ம நிராசை அடைய செய்யலாம். அது நீங்கள் நிராசை அடைய தேவையில்லைன்னு சொல்கிறது முதல்ல நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அடுத்தது எளிமையான முறையில் நம்ம புரிந்து கொண்டு நம்ம அதை வெற்றி இலக்கை நோக்கி நமக்கு நகர்வதற்கு இயற்கையை நமக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு இந்த அடீனியம் கிராஃப்டிங்கில் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டெமோ என்னால் நேரடியாக அது பண்ணிகிட்டு இருக்க முடியாத சூழலில், ஏன்னா நான் கேமரா ஒரு ஆள் தான் இயக்கணும். அப்படி நான் கேமரா இயக்கிட்டு இன்னொரு ஆளை வச்சு செய்யணும்னா அது என்னால் அப்படி ஆள் பற்றாக்குறை நிறைய இருக்கிறதுனால உடனே என்னால் செயல்பட முடியாததுனால கிடைக்கிற ஓய்வு நேரங்களில் நானே தனி நபராக வந்து ஒன் மேன் ஆர்மியாக இது உங்கள் வீடியோக்களை நான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ நான் அந்த grafting சமீபத்தில் தான் பண்ணேன், 2-3 நாளுக்கு முன்னால் தான் பண்ணேன். அது எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டிடுறேன், வாங்க பார்ப்போம்.
இது என்னுடைய ஸ்டோர் ரூம் சொன்னேன் இல்லையா, ஸ்டோர் ரூமு மண் மூட்டை இங்கே அடுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ தான் வந்துச்சு. இது இடம் பற்றாக்குறையினால சில ட்ரேயில் இங்கே செடிகளை போட்டு வச்சுருக்கேன். நேற்று நான் ஒரு பில்லர் கேக்டஸ், பில்லர் இது கோரல் கேக்டஸ் சொல்லுவாங்க, பவழ கள்ளி இது, அதை வந்து நடவு செய்திருக்கிறேன். இது ஒரு ட்ரேயில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இருக்குது. இது கிராஃப்ட் பண்ணியிருக்கேன், இங்கே பாருங்கள். இது வி கிராஃப்ட்னுவாங்க, அதாவது இந்த அடிதண்டில் கேட்டுறேன், செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், இது அடிதண்டு. இது இந்த அடிதண்டில் இதுதான் தாய் செடி. இது மேலே இருக்கிறது தான் வந்து ஒட்டு போட்ட செடி. இது மேலே கீழே எதுன்னு சொல்லிட்டு நான் சின்ன அடையாளம் வச்சுட்டேன், ஏரோ மார்க் போட்டு. நீங்கள் ஏரோ மார்க் கூட போட தேவையில்லை. இந்த கண் இருக்கு இல்லையா, நோடுன்னு வாங்க இது. இந்த கண் இருக்கு இல்லையா, இது ஒரு வாய் மாதிரி திறந்து சிரிக்கிற வாய் மாதிரி இருக்குது பாருங்கள். அதுதான் கீழ்ப்பகுதி. சப்போஸ் நீங்கள் கட் பண்ணும்போது இந்த பகுதி இந்த மாறி போச்சுன்னு சொன்னால் கூட உங்களுக்கு grafting வராது. இது முதல்ல கவனிக்க வேண்டியது. கிராஃப்ட் பண்ணும்போது அது வந்து ஃப்ளாட் கிராஃப்டோ இல்லை இது மாதிரி வந்து வி கிராஃப்டோ, இது கிராஃப்டில் பல வகை இருக்குது. நான் பிறகு ஒரு விரிவாக சொல்கிறேன். இது வந்து we craft. இது அது வின்னு சொன்னால் இந்த அடிதண்டில், இந்த அடிதண்டு இருக்கு இல்லையா, இந்த அடிதண்டில் நடுவில் ஒரு கத்தியில் வெட்டிட்டோம்னு சொன்னால் நம்ம, அதாவது எங்கே ஒட்டு போடணுமோ அது வெட்டிட்டோம். ஒரு செடி எடுத்து முழு செடி இல்லை, இந்த முழு செடி இருக்கு வைங்களேன். இங்கே பாருங்கள், இது we craft பண்ண செடி தான் இது. இது நடவு செய்வதற்காக நான் வச்சுருக்கிறேன். இது we craft பண்ணியிருக்குது பாருங்கள். We craft பண்ணி ஒட்டிடுச்சு அந்த இடத்துல. அப்போது இந்த இடத்துல இந்த துண்டிக்கப்பட்ட இந்த பகுதி இருக்குல்ல, இதை வந்து வி மாதிரி நீங்கள் கட் பண்ணுறது. அதை வி மாதிரி கட் பண்ணுறதுன்னு சொன்னால் நீங்கள் நடுவில் ஒரு இப்படி ஒரு கட் போட்டாவே போதும். நீங்கள் கட் போட்டால் போதும், அது வந்து விரிஞ்சு ஒரு இது இருக்கும், அந்த இருக்கும். அந்த நிலையில் வந்து மேலே இருக்கிற இந்த பகுதி நம்ம பூக்களுக்கு செலக்ட் பண்ண இந்த ஸ்டெம்மை வந்து ஒரு சின்ன ஒரு அங்குலமோ அரங்குலமோ அதில் அந்த நோடு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இங்கே இருக்கு பாருங்கள் கண்ணு, அந்த கண்ணு சரியாக இருக்கா, மேலே கீழே சரியாக இருக்கா அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியலன்னா இது மாதிரி நான் சொன்ன மாதிரி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. மேல் பகுதியை கீழ்ப்பகுதியை தீர்மானிச்சிக்கிங்க. இப்போது இந்த நோடு கணு 1, பக்கத்தில் இன்னொன்று இருக்கு பாருங்க, 2, 2 மேலே 1, 3, மொத்தம் 3 கணு பகுதிகள் இருக்குது. அது மாதிரி ஒரு குறைஞ்சது ஒரு கணு பகுதியாவது 3, இங்கே 1 4, குறைஞ்சது ஒரு கணு பகுதியாவது நீங்கள் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த கிராஃப்ட் பண்ண இந்த பகுதியிலேருந்து இங்கே பாருங்கள், இங்கே இது ஒரு ஒரு நோடு, 2, 3, 4, 4 கண்கள் இருக்குது. கண்ணு திறந்த நிலை கண்ணாவோ அல்லது திறந்த வாயாவோ நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இது இந்த ஏரோ மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த பகுதி வந்து ஃப்ளாட்டாக வெட்டியிருக்கு. வெட்டிட்டு மறுபடியும் சென்டராக ஒரு நீட்டாக ஒரு கட் பண்ணிங்கன்னா அது ரெண்டாக ஓப்பன் ஆகிடும். இப்போ மேலே இருக்கிற பகுதியில் இந்த பகுதியை ரெண்டு பக்கம் சீவிக்கிங்க, ஃப்ளாட்டாக சீவிக்கிங்க, வி மாதிரி சீவிக்கிங்க இதை. அதாவது இதில் சொருகிறதுக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் சீவிக்கிங்க, இன்சர்ட் பண்ணுற மாதிரி. பிறகு இதை இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை கட்டிவிடுங்க, அவ்வளோதான். இதில் கட்டிட்டு மேலே ஒரு சின்ன ஒரு கேப் மாதிரி போட்டுவிடுங்க. பிளாஸ்டிக்கு நெகிழி பையை வந்து போட்டுட்டு 2 நாள் 3 நாள் அது வேர்க்க விட்டால் கூட பரவாயில்ல. அது வேர்த்ததுன்னா 2-3 நாளுக்கு பிறகு நீங்கள் எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து செடி அழுக ஆரம்பிச்சிடும். அந்த வேர்வை வந்து மேலே போக போக அழுக ஆரம்பிச்சிடும். இது எளிமையான முறையில் we craft பண்ணி வச்சுருக்கேன் நான். We craft பண்ணி ஒட்டின செடி இது. இதை பாருங்கள், ஒட்டி இருக்குது. இந்த பகுதி வந்து ஒட்டியிருக்கு பாருங்கள், ஒட்டியிருக்கு. இங்கே இந்த கிராஃப்ட் பண்ண இந்த பகுதிக்கு கீழே இருக்கிற இந்த கிளைகள் எல்லாம் நம்ம வளர விடக்கூடாது, கட் பண்ணணும். கட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன் ஷார்ப்பான ஒரு கத்தியிலே தட்டி விட்டுடணும் இதை. பிறகு இந்த கிராஃப்ட் பண்ணி ஒட்டிய அந்த பகுதியிலிருந்து ஒரு 2, 2.5 அங்குலம் அதை பாருங்கள், இவ்வளோ நீளத்துக்கு நாம் வெட்டிட்டோன்னு சொன்னால் இது மேலே நிறைய துளிர் விட ஆரம்பிச்சோம். இது மேலே வந்து நிறைய துளிர் விட ஆரம்பிச்சோம். என்ன கலர்னு தெரியல, அதனால தான் கலர் வந்து போட்டுருக்கேன். பட் என்ன கலர்னு தெரியல எனக்கு. ஓகேவா? இது நம்ம ஒரு செடியை வந்து இப்படி கிராஃப்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நான் டெமோ பண்ணி ஒரு நாள் காட்டுறேன் உங்களுக்கு. இல்லை நான் டெமோ பண்ண வீடியோ இருக்கு என்கிட்ட, அது வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்டாக போடுறேன். இது இருக்குது. இதுவும் பாருங்கள், இதுவும் we craft பண்ணது தான். இதுவும் we craft பண்ணி வச்சுருக்கேன். எளிமையாக இருங்க. வி கிராஃப்ட்ன்றதுன்னா இந்த நுனி இருக்கு இல்லையா, நம்ம தேவையான அந்த கலருடைய அந்த நுனி, அந்த நுனியில் நாம் அந்த பகுதியை சின்ன சின்ன துண்டாக வெட்ட முடியாது இல்லையா, இந்த சின்ன சின்ன துண்டாக வெட்ட முடியாது. அதனால் ஒரு 2, 2.5 அங்குலம் அல்லது 2 அங்குலம் 1.5 அங்குலம் நல்ல வளமையாக இருக்கணும். அது அந்த செடியை வந்து ஹெல்த்தியாக இருக்கிற அந்த பிட்டை எடுத்து இதில் நாம் இன்சர்ட் பண்ணுறது தான். கட் பண்ணிவிட்டு இது உள்ளே நாம் இது பண்ணணும். இது நமக்கு மேலே எதுன்னு தெரிஞ்சிடும். இதில் வந்து கண்டுபிடிக்கிறது சிரமம். அதுதான் சொன்ன மார்க் பண்ணிக்கிங்கன்ட்டு. இதில் சிரமம். பட் பொதுவாக நம்ம பார்க்க வேண்டியது இல்லை, ஒவ்வொன்றுலேயும் கணுவில் ஒரு கண்ணு மாதிரி இருக்கும். அந்த கண்ணுகளை நீங்கள் பார்த்துக்கணும். இது ஒரு கண்ணு மாதிரி இருக்கும். இதில் அதுக்கு திறந்த நிலையில் இருக்குல்ல, சிரிக்கிற வாய் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இதை வச்சு தான் மேலே கேடுன்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானிச்சிக்கணும். இது ஒன்று பண்ணியிருக்கோம். அடுத்தது இது பாருங்கள், இதுவும் வந்து ஒரு we craft. இது சின்ன சின்ன குச்சியும் கிடச்சிது எனக்கு ட்ரிம் பண்ணும்போது. அது மாதிரி இது மாதிரி ஒரு பெரிய செடியை நான் ட்ரிம் பண்ணும்போது பெருசாக இருக்குது பாருங்கள். பெரிய இந்த செடியை ட்ரிம் பண்ணும்போது சின்ன சின்ன குச்சிகள் கிடச்சதுனால நான் வந்து அதை அந்த we grafting use பண்ணேன். இல்லைன்னு சொன்னால் ஃப்ளாட் grafting பண்ணியிருக்கலாம். இது பாருங்கள், இதுவும் we craft பண்ணது தான். இப்போ 2 குச்சி வச்சு பண்ணியிருக்கேன். எல்லாம் ட்ரையல் தான் எல்லாமே. இது பாருங்கள், 2 குச்சி வச்சு அதே மாதிரி we craft தான் பண்ணியிருக்கேன். இது வெறும் வேரோடு இருக்க செடி, அதனால் எப்படி நான் வச்சுருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் மேலே ஒரு கேப் மாதிரி நம்ம ஒரு நெகிழி பையை நம்ம போட்டுற முடியும். அது இதையும் அதே மாதிரி தான் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ட்ரே முழுக்க சில செடிகளை வந்து grafting பண்ணிட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது அப்படியே வச்சுட்டா கூட நமக்கு எளிமையாக வந்து கிராஃப்ட் வந்து சக்ஸஸ் ஆகிடும், துளிர் விட ஆரம்பிச்சிடும். நான் இன்னும் 2-3 நாள் வந்து இது மறுநடவு செய்திருவேன். மறுநடவு செய்துட்டு கொஞ்ச நாள் நிழலில் இல்லை பாதி வெயிலில் போடுற மாதிரி வச்சுட்டா போதும், இது தானாக வந்து வளர ஆரம்பிச்சிடும், துளிர் விட ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப நீங்கள் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாக வேணாம், நீங்கள் நொந்து போக வேணாம், அல்லது வெக்ஸ் ஆக வேணாம். அது சொல்ல வரேன் நான், வெக்ஸ் ஆக வேண்டாம். பண்ண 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 தான் நம்ம செய்ய செய்ய தான் வந்து நமக்கு எதுவுமே வந்து இதாக திரும்ப நம்ம செய்ய ஆரம்பிச்சோன்னு சொன்னால் அது பழக்கத்துக்கு வந்துடும். நமக்கு பழக்கத்துக்கு வரும்போது எளிமையான முறையில் நாம் அதை கற்றுக்கலாம். அதனால் வந்து ஒன்றும் நீங்கள் தளர்ந்து போகாதீங்க, சோர்வடைஞ்சிடாதீங்க, செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பரிமாறிக்கிறேன். நல்லது நண்பர்களே, இந்த grafting சம்மந்தமாக நூற்றுக்கணக்கான முறை நான் செய்து ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்ன அந்த நம்முடைய PAMARAN news சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிக்கொள்வது, நீங்கள் கவலைப்படாதீங்க, எளிமையான முறையில் கற்றுப்பீங்க. நான் இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த கிராஃப்டிங்காக நீங்கள் பயன்படுத்துகிற கத்தியை ஷார்ப்பாக வச்சுக்கிங்க, ஃப்ளாட்டாக வச்சு, ஃப்ளாட்டுன்னா ஃப்ளாட்டுக்கான இது வந்து ஒரே கட்டில் நீங்கள் தீர்மானிங்க, மேடு பள்ளம் எல்லாம் பார்த்துக்கிங்க. நல்லா ஒட்டும் போது வந்து நல்ல அந்த நீள்விசை கொண்ட அந்த நெகிழித்தாள்களை பயன்படுத்துங்க. ஒட்டப்பட்ட செடியை கொஞ்சம் நாள் நிழலில் வச்சுடுங்க. கிராஃப்ட் பண்ணுறதுக்கு முன்னால் கொஞ்சம் தண்ணி ஊற்றின செடியாக அது இருக்கட்டும். 2-3 நாள் நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அதனால் மேலே துளிர்க்க ஆரம்பிச்சிடும். அது துளிர்க்க ஆரம்பித்து பிறகு நம்ம நெகிழி எடுத்துட்டால் போதும். அது இப்படியா நம்ம செய்ய செய்ய தான் நமக்கு இது கற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி.